Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு எடுத்துக்காட்டு எட்டு புள்ளி ஒன்று பார்க்கலாம். ஒரு குடியிருப்பில் வாழும் மக்களின் எண்ணிக்கை வயதின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டுள்ளது. குடியிருப்பில் வாழும் மக்களின் சராசரி வயதை காண்க. இப்ப என்ன கண்டுபிடிக்கணும்னா அந்த குடியிருப்பில் வாழக்கூடிய மக்களின் சராசரி வயதை கண்டுபிடிக்கணும். சரிங்களா? சராசரியை தான் நம்ம இங்க கண்டுபிடிக்க போறோம். ஓகே, இங்க எந்த மெத்தட்ல சால்வ் பண்ணணும்னு கொடுக்கவே இல்லை. இந்த மாதிரி எந்த மெத்தட்ல சால்வ் பண்ணணும் அப்படின்னு கொடுக்காட்டா நீங்க நேரடி முறையில சால்வ் பண்ணுங்க, அதுதான் நம்மளுக்கு ஈஸியா இருக்கும். ஓகே, இங்க ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க, மேல வந்து வயது கொடுத்துருக்காங்க. ஜீரோல இருந்து பத்து வயதுக்குள்ள மக்களின் எண்ணிக்கை ரெண்டு. சரிங்களா? பத்துல இருந்து இருபது வயதுக்குள்ள மொத்தமா ஆறு நபர்கள் இருக்காங்க. இருபதுல இருந்து முப்பதுக்குள்ள ஒன்பது நபர்கள், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, தீர்வு. இப்ப நம்ம நேரடி முறையில சால்வ் பண்ண போறோம். அதுக்காக இந்த மாதிரி நாலு பாக்ஸ் போட்டுருங்க. சரிங்களா? எப்பவுமே ஃபர்ஸ்ட் உள்ளதை நீங்க முதல்ல எழுதிக்கணும் இந்த மாதிரி. அடுத்த ரெண்டாவது என்னது இருக்கு? மக்களின் எண்ணிக்கை, அதை வந்து ரெண்டாவது எழுதிக்கணும். சரிங்களா? எப்பவுமே அட்டவணையில ரெண்டாவது இருக்கக்கூடியது எஃப் எழுதிக்கலாம். இங்கே எஃப். ஓகேங்களா? அதே நான் அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். மூணாவது என்ன பண்ணணும்னா மைய மதிப்பு, மைய மதிப்பு அப்படின்னு எழுதிக்கணும். அதுதான் என்னன்னா எக்ஸ். சரிங்களா? ஓகே, மைய மதிப்பு அப்படின்னா ஃபர்ஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, இதோட நடு மதிப்பு. இப்போ ஜீரோக்கும் பத்துக்கும் நடுவுல இருக்கக்கூடிய மதிப்பு என்னன்னா ஐந்து. இல்லாட்ட நீங்க என்ன பண்ணணும்னா இந்த ரெண்டையும் கூட்டணும். ஜீரோவையும் பத்தையும் கூட்டினா பத்து. அடுத்த அதை ரெண்டால வகுக்கணும். அப்போ ஓ ரெண்டு ரெண்டு ஐ ரெண்டு பத்து, இந்த மாதிரி எழுதிக்கலாம். சரிங்களா? இனிமே பத்துக்கும் இருபதுக்கும் இடையில உள்ள நடுமதிப்பு பதினைந்து. இல்லாட்டா நீங்க என்ன பண்ணணும், இந்த ரெண்டையும் கூட்டணும், அடுத்த ரெண்டால வகுக்கணும். இனி இருபதுக்கும் முப்பதுக்கும் இடையில நடுமதிப்பு இருபத்தி ஐந்து. முப்பதுக்கும் நாற்பதுக்கும் இடையில இருக்கக்கூடிய நடுமதிப்பு முப்பத்தி ஐந்து. நாற்பதுக்கும் ஐம்பதுக்கும் இடையில உள்ள நடுமதிப்பு நாற்பத்தி ஐந்து. ஐம்பதுக்கும் அறுபதுக்கும் இடையில உள்ள நடுமதிப்பு ஐம்பத்தி ஐந்து. ஓகே, இதுக்கு பிறகு அடுத்து என்னன்னா எஃப் இன்டூ எக்ஸ், அதாவது எஃப்னா இது. சரிங்களா? எக்ஸ்னா இது, எஃப் இன்டூ எக்ஸ்னா இந்த ரெண்டையும் பெருக்கணும். அப்ப ஐ ரெண்டு பத்து. இனி பதினஞ்சையும் ஆறையும் பெருக்குனா தொண்ணூறுன்னு கிடைக்கும். அடுத்த ஒன்பதையும் இருபத்தஞ்சையும் பெருக்குனா இருநூற்றி இருபத்தி ஐந்து. அடுத்த ஏழையும் முப்பத்தஞ்சையும் பெருக்குனா இருநூற்றி நாற்பத்தி ஐந்து. அப்புறம் நாலையும் நாற்பத்தைந்தையும் பெருக்குனா நூற்றி எண்பது. நீங்க சைட்ல பெருக்கி பாருங்க. இனி ரெண்டையும் ஐம்பத்தைந்தையும் பெருக்குனா நூற்றி பத்து அப்படின்னு கிடைக்கும். ஓகே, இனிமே சராசரி கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலாவை எழுதிக்கிறேன் பாருங்க. சராசரி நேரடி முறைக்கு சராசரி கண்டுபிடிக்கக்கூடிய formula X bar is equal to summation of F into X divided by summation of F. இப்போ எனக்கு சமேஷன் ஆஃப் எஃப் இன்டூ எக்ஸோட மதிப்பு தேவை. அதுக்கு பாருங்க, எஃப் இன்டூ எக்ஸ்னா இது, இது மொத்தத்தையும் கூட்டுனேன்னா எனக்கு சமேஷன் ஆஃப் எஃப் இன்டூ எக்ஸோட மதிப்பு ஈஸியாக கிடைக்கும். ஓகே, இதை நீங்க சைடில் கூட்டி பாருங்க. சரிங்களா? இவ்வளத்தையும் கூட்டினா என்ன கிடைக்கும்னா எண்ணூற்றி அறுபது அப்படின்னு கிடைக்கும். ஓகே, பிரதியிடலாம். சமேஷன் ஆஃப் எஃப் இன்டூ எக்ஸோட மதிப்பு எண்ணூற்றி அறுபது.
டிவைடட் பை இனி சமேஷன் ஆஃப் எஃப் ஓட மதிப்பு, அதாவது எஃப்னா இது, இது மொத்தத்தையும் கூட்டுனா நம்மளுக்கு சமேஷன் ஆஃப் எஃப் ஓட மதிப்பு ஈஸியாக கிடைக்கும். கூட்டுனா நம்மளுக்கு முப்பதுன்னு கிடைக்கும். சரிங்களா? ஓகே, பிரதியிடலாம் முப்பது. இப்போ இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் ஆயிடும். பாக்கி என்னது இருக்கு? எண்பத்தி ஆறு டிவைடட் பை மூணு. இனி இதை வகுத்துடலாம். சரிங்களா? அப்போ எண்பத்தி ஆறு மூணை வெளியே எழுதிருங்க. ஓகே, எட்டுல மூணு ரெண்டு வாட்டி இருக்கு, மூணு ரெண்டு ஆறு. சரிங்களா? கழிச்சா ரெண்டுன்னு கிடைக்கும். அடுத்த நம்பரை இறக்கிக்கலாம், ஆறு. இனி இருபத்தாறுல மூணு வந்து எட்டு வாட்டி இருக்கு, எட்டு மூணு இருபத்தி நாலு, கழிச்சா ரெண்டு கிடைக்கும். இனி இறக்க எதுவுமே இல்லை, அதனால புள்ளி வச்சுக்கிட்டு ஒரு ஜீரோவை இறக்கிக்கலாம். இனி இருபதுல மூணு வந்து எத்தனை வாட்டி இருக்குன்னா ஆறு வாட்டி, ஆறு மூணு பதினெட்டு, கழிச்சா ரெண்டு கிடைக்கும். புள்ளி இருக்கிறதுனால ஜீரோன்னு எழுதிக்கலாம். திரும்பவும் என்னது ஆறு மூணு பதினெட்டு அப்படிதான் கிடைக்கும். கழிச்சா ரெண்டுன்னு கிடைக்கும். ஓகே, புள்ளி இருக்கிறனால திரும்பவும் ஒரு ஜீரோ இறக்கிக்கலாம். திரும்பவும் எனது இருபது, அப்ப என்ன கிடைக்கும்? ஆறு மூணு பதினெட்டு தான் கிடைக்கும். கழிச்சா ரெண்டுன்னு கிடைக்கும். இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். நம்மளுக்கு இங்க ஆறு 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 அப்படின்னு தான் வந்திருக்கும். சரிங்களா? புள்ளிக்கு அப்புறம் மூணு நம்பர் வந்தனால இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். அப்ப நம்மளுக்கு வகுத்தா என்ன கிடைக்குது? இங்க எழுதிக்கிறேன் இருபத்தி எட்டு புள்ளி ஆறு ஆறு ஆறு. இப்ப இதை நம்ம வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணணும். அதாவது புள்ளிக்கு அடுத்து இருக்கக்கூடிய மூணாவது நம்பர், அஞ்சை விடைக்கும் பெரிய நம்பர் இருந்துன்னா அதுக்கு முன்னாடி ஒன்றை கூட்டணும். கூட்டிடலாமா? அப்ப இருபத்தெட்டு புள்ளி ஆறு ஆறையும் ஒன்னையும் கூட்டினா ஏழு. இதுதான் நம்மளோட ஆன்சர். அப்ப ஃபைனலா எழுதிருங்க, குடியிருப்பில் வாழும் மக்களின் சராசரி வயது is equal to இருபத்தி எட்டு புள்ளி ஆறு ஏழு. இவ்வளவுதான் இந்த சம். எடுத்துக்காட்டு எட்டு புள்ளி ரெண்டு பார்க்கலாம். கீழ்காணும் தரவுகளுக்கு சராசரியை காண்க. நம்மளுக்கு இங்க ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. இப்ப இதுக்கு நம்ம சராசரி கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இங்க நம்மளுக்கு எந்த முறையில சால்வ் பண்ணணும்னு கொடுக்கவே இல்லை. அதனால போன சம் மாதிரி நேரடி முறையை சால்வ் பண்ணிடலாம். அதுதான் நம்மளுக்கு ஈஸியா இருக்கும். ஓகே, நேரடி முறைனா இந்த மாதிரி ஒரு நாலு பாக்ஸ் போட்டுருங்க. எப்பவுமே அட்டவணையில ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது அதை வந்து இங்க எழுதிக்கணும். அடுத்த ரெண்டாவது இருக்கக்கூடியதை இங்க எழுதிக்கணும். சரிங்களா? ரெண்டாவது இருக்கக்கூடியது எஃப், அதனால எஃப்னு எழுதிக்கலாம். ஓகே, இதுக்கு பிறகு மைய மதிப்பு கண்டுபிடிக்கணும். மைய மதிப்பு அதுதான் என்னன்னா எக்ஸ், அதையும் பிராக்கெட்டுக்குள்ள எழுதிக்கலாம். மைய மதிப்பு அப்படின்னா ஃபர்ஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, இதோட நடுவுல இருக்கக்கூடிய மதிப்பு நூறுக்கும் நூற்றி இருபதுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய மதிப்பு என்னன்னா நூற்றி பத்து. இல்லாட்டா இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டையும் கூட்டுங்க. நூறையும் நூற்றி இருபதையும் கூட்டுனா இருநூற்றி இருபதுன்னு கிடைக்கும். அதுக்கு பிறகு அதை ரெண்டால வகுக்கணும். நீ கேன்சல் பண்ணலாம். ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, அப்புறம் ஓ ரெண்டு ரெண்டு, பாக்கி இந்த ஜீரோ. இந்த மாதிரி நீங்க எழுதிக்கலாம். இனி நூற்றி இருபதுக்கும் நூற்றி நாற்பதுக்கும் இடையில உள்ள மைய மதிப்பு என்னன்னா நூற்றி முப்பது. சரிங்களா? இல்லாட்டா ரெண்டையும் கூட்டி ரெண்டால வகுக்கணும். அப்புறம் இதுக்கு வந்து மைய மதிப்பு நூற்றி ஐம்பது அப்படின்னு கிடைக்கும். அடுத்த இதோட மைய மதிப்பு நூற்றி எழுபது, அப்புறம் இதோட மைய மதிப்பு நூற்றி தொண்ணூறு, இதோட மைய மதிப்பு இருநூற்றி பத்து, இதோட மைய மதிப்பு இருநூற்றி முப்பது. ஓகே, இப்ப மைய மதிப்பு எழுதிட்டோம். இனி என்ன கண்டுபிடிக்கணும்னா எஃப் இன்டு எக்ஸ். எஃப்னா இது, எக்ஸ்னா இது, இதை ரெண்டே பெருக்கணும் அப்படின்னா எஃப் இன்டு எக்ஸோட மதிப்பு ஈஸியா கிடைக்கும். ஓகே, பெருக்கலாம். பத்தையும் நூற்றி பத்தையும் பெருக்குனா ஆயிரத்தி நூறு அப்படின்னு கிடைக்கும். சரிங்களா?
இனிமே ஃபர்ஸ்ட் எட்டையும் பதிமூணையும் பெருக்குங்க. பெருக்குனா நூற்றி நாலு அப்படின்னு கிடைக்கும். அடுத்து அந்த ஜீரோ எழுதிருங்க. இனி நாலையும் பதினஞ்சையும் பெருக்குனா அறுபதுன்னு கிடைக்கும். அப்புறம் அந்த ஜீரோ. இனிமே நாலையும் பதினேழையும் பெருக்குனா அறுபத்தெட்டு அப்படின்னு கிடைக்கும். அடுத்து அந்த ஜீரோ. இனி பத்தொன்பதையும் மூணையும் பெருக்குனா ஐம்பத்தி ஏழுன்னு கிடைக்கும். அடுத்து அந்த ஜீரோ. அடுத்த ஒன்னையும் இருபத்தி ஒன்னையும் பெருக்குனா இருபத்தி ஒன்று. அடுத்த அந்த ஜீரோ. இனிமே ரெண்டையும் இருபத்தி மூணையும் பெருக்குனா நாற்பத்தி ஆறு. அப்புறம் மறக்காம அந்த ஜீரோ. சரிங்களா? இனி நேரடி முறையோட சராசரி கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலாவை எழுதிக்கலாம். ஃபார்முலா என்னன்னா X bar is equal to summation of F into X divided by summation of F. இப்போ நம்மளுக்கு சமேஷன் ஆஃப் எஃப் இன்டு எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். அதுக்கு எஃப் இன்டு எக்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இது மொத்தத்தையும் கூட்டுனா நம்மளுக்கு சமேஷன் ஆஃப் எஃப் இன்டு எக்ஸோட மதிப்பு ஈஸியா கிடைக்கும். ஓகே, நீங்க சைட்ல கூட்டி பாருங்க. இதை கூட்டுனா என்ன கிடைக்கும்னா நாலாயிரத்தி அறுநூற்றி அறுபது. பிரதியிடலாம். நாலாயிரத்தி அறுநூற்றி அறுபது டிவைடட் பை இனி சமேஷன் ஆஃப் எஃப், அதாவது எஃப்னா இருக்கு, இது மொத்தத்தையும் கூட்டுனா நம்மளுக்கு சமேஷன் ஆஃப் எஃப்ஓட மதிப்பு கிடைக்கும். மொத்தத்தையும் கூட்டினா நம்மளுக்கு முப்பத்தி ரெண்டு அப்படின்னு கிடைக்கும். பிரதியிடலாம் முப்பத்தி ரெண்டு. இனி இது ரெண்டாவது எப்படி கேன்சல் ஆகும். அப்போ ஈ ரெண்டு நாலு, மூ ரெண்டு ஆறு, திரும்பவும் மூ ரெண்டு ஆறு, அப்புறம் அந்த ஜீரோ. இனி இங்கேயும் ஓ ரெண்டு ரெண்டு பாக்கி ஒன்று. இப்போ இது பன்னிரெண்டு, ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, திரும்பவும் ரெண்டாம் வாய்ப்பாடு ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, பாக்கி ஒன்று. இப்போ இது பதிமூணு, அப்போ ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, திரும்பவும் பாக்கி ஒன்று. இது இப்போ பத்தா மாறிடும். அப்போ ஐ ரெண்டு பத்து. இனி இது எட்டு ரெண்டு பதினாறு. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. அப்போ பாக்கி எழுதிடலாமா? ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி அஞ்சு, கீழே பாக்கி எட்டு. இப்போ இதை நம்ம வகுக்கலாம். அப்போ ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சா எட்டால வகுக்கலாம். பதினொன்னுக்குள்ள எட்டு ஒரு வாட்டி இருக்கு, ஓர் எட்டு எட்டு, கழிச்சா நம்மளுக்கு மூணுன்னு கிடைக்கும். அடுத்த நம்பரை இறக்கிக்கலாம். என்னன்னா ஆறு. இனிமே எட்டு நாலு முப்பத்தி ரெண்டு, கழிச்சா நாலுன்னு கிடைக்கும். அடுத்த அஞ்சு இறக்கிக்கலாமா? இனிமே எட்டு அஞ்சு நாற்பது, அப்ப எழுதிக்கலாம் நாற்பது, கழிச்சா அஞ்சுன்னு கிடைக்கும். இனி இறக்க எதுவுமே இல்லை, அதனால புள்ளி வச்சுக்கிட்டு ஜீரோ இறக்கிக்கலாம். இனி எட்டு ஆறு நாற்பத்தி எட்டு, கழிச்சா ரெண்டுன்னு கிடைக்கும். புள்ளி இருக்கிறதுனால ஒரு ஜீரோ எழுதிக்கலாம். அப்புறம் எட்டு ரெண்டு பதினாறு, கழிச்சா நாலு கிடைக்கும். புள்ளி இருக்கிறதுனால ஒரு ஜீரோ இறக்கிக்கலாம். அப்புறவு எட்டு அஞ்சு நாற்பது, கழிச்சா நம்மளுக்கு ஜீரோன்னு கிடைக்கும். ஜீரோ வந்தனால இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஈவு என்ன கிடைச்சிருக்கு? நூற்றி நாற்பத்தஞ்சு புள்ளி ஆறு ரெண்டு அஞ்சு எழுதிக்கலாம். நூற்றி நாற்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு ரெண்டு அஞ்சு. இதுதான் என்னன்னா சராசரி எக்ஸ் பாரோட மதிப்பு. ஓகேங்களா? இவ்வளவுதான் இந்த சம்.
எடுத்துக்காட்டு எட்டு புள்ளி மூணு பார்க்கலாம். கீழ்காணும் பரவலிற்கு படிவிலக்க முறையில் சராசரியை காண்க. இப்ப நம்ம சராசரி கண்டுபிடிக்கணும், அதுவும் படிவிலக்க முறையில கண்டுபிடிக்கணும். இங்க எந்த முறையை பயன்படுத்தணும்னு கொடுத்துருக்கனால அந்த முறையை தான் நீங்க பயன்படுத்தணும். சரிங்களா? படிவிலக்க முறை அப்படின்னா நீங்க இந்த மாதிரி ஒரு அஞ்சு பாக்ஸ் போட்டுக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் அட்டவணையில ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கத முதல்ல எழுதிக்கணும். ஓகேங்களா? அடுத்த ரெண்டாவது கொடுத்துருக்கத ரெண்டாவது நீங்க எழுதிக்கணும். எப்பவுமே ரெண்டாவது கொடுத்துருக்கிறது எஃப், அது நம்மளுக்கு இந்த கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க. அதே நம்ம அப்படியே எடுத்து எழுதிட்டோம். இனிமே மைய மதிப்பு கண்டுபிடிக்கலாம். உங்க புக்கில் மைய மதிப்பை ரெண்டாவது எழுதியிருப்பாங்க, ஆனா நீங்க மூணாவது எழுதிக்கோங்க. ஏன்னா எல்லா சம்முக்குமே நம்ம ஒரே மாதிரி சால்வ் பண்ணலாம், அதுதான் நம்மளுக்கு ஈஸியா இருக்கும். ஓகே, மைய மதிப்பு அப்படின்னா ஃபர்ஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, ஜீரோவுக்கும் எட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய நடு மதிப்பு அதுதான். ஜீரோவுக்கும் எட்டுக்கும் நடுவுல என்னது இருக்குன்னா நாலு. இல்லாட்டா நீங்க என்ன பண்ணணும்னா இந்த ரெண்டையும் கூட்டணும், கூட்டிட்டு ரெண்டால வகுக்கணும். ஜீரோவையும் எட்டையும் கூட்டினா எட்டு. அடுத்து அதை ரெண்டால வகுத்துருங்க, கேன்சல் பண்ணலாம். ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு. இந்த மாதிரி நீங்க கண்டுபிடிக்கலாம். இனிமே எட்டுக்கும் பதினாறுக்கும் இடையில இருக்கக்கூடிய நடு மதிப்பு பன்னிரெண்டு. இல்லாட்டா இந்த ரெண்டையும் கூட்டி ரெண்டால வகுக்கணும். இனி பதினாறுக்கும் இருபத்தி நாலுக்கும் இடையில இருக்கக்கூடிய நடு மதிப்பு இருபது. அடுத்த இதோட நடு மதிப்பு இருபத்தி எட்டு. அப்புறம் இதோட நடு மதிப்பு முப்பத்தி ஆறு. அடுத்த இதோட நடு மதிப்பு நாற்பத்தி நாலு. இப்ப நம்ம எக்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம். மைய மதிப்பு தான் என்னது? எக்ஸ். இனிமே டி கண்டுபிடிக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, படி விலக்க முறைனா டி கண்டுபிடிக்கணும், எஃப் இன்டு டியும் கண்டுபிடிக்கணும். டி கண்டுபிடிக்கக்கூடிய format X minus A divided by C. இங்க நம்மளுக்கு எக்ஸ் தெரியும், இதுல இருக்கக்கூடியதான் எக்ஸ். ஆனா ஏயோட மதிப்பு சியோட மதிப்பு தெரியாது. ஃபர்ஸ்ட் அதை கண்டுபிடிக்கலாம். ஏ அப்படின்னா எக்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இதுல இருக்கக்கூடிய நடு மதிப்பு. இப்ப இதுல ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு எண்கள் இருக்கு. இதுல நடுவுல ரெண்டு எண்கள் இருக்கு, சரிங்களா? இருபதும் இருபத்தெட்டும். இதுல பெரிய நம்பரை எடுங்க, அதுதான் நம்மளுக்கு ஈஸியா இருக்கும். அப்ப ஏயோட மதிப்பு என்னது? இருபத்தி எட்டு. இதுக்கு பிறகு சி கண்டுபிடிக்கணும். சீனா என்னன்னா பிரிவு நீளம். அதாவது ஃபர்ஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, ஜீரோல இருந்து எட்டு வரைக்கும் உள்ள எண்களின் எண்ணிக்கை. இல்லாட்டா என்ன பண்ணணும்னா எட்டுல இருந்து ஜீரோவை கழிங்க, கழிச்சா எட்டுன்னு கிடைக்கும். அடுத்த பதினாறுல இருந்து எட்டை கழிச்சாலும் எட்டு தான் கிடைக்கும். இந்த மாதிரி இதுல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கழிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு தான் கிடைக்கும். அப்ப சியோட மதிப்பு என்னது? எட்டு. இப்ப நம்மளுக்கு மதிப்பு தெரியும், சால்வ் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸ்ல நாலு இருக்கு, அப்ப முதல்ல அதை கண்டுபிடிக்கலாம். பாருங்க, டி is equal to எக்ஸோட மதிப்பு நாலு, அப்புறம் மைனஸ் இனி ஏயோட மதிப்பு இருபத்தி எட்டு டிவைடட் பை சியோட மதிப்பு எட்டு. ஒரு மைனஸ்னால கழிக்கணும். இருபத்தெட்டுல இருந்து நாலு கழிச்சா இருபத்தி நாலுன்னு கிடைக்கும். கழிச்சுக்கிட்டு பெரிய நம்பரோட குறியீடை போடணும். பெரிய நம்பர் இருபத்தெட்டு, அதோட குறியீடு மைனஸ். இனி டிவைடருக்கு கீழே எட்டு. இப்ப இது எட்டா வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். ஓர் எட்டு எட்டு, மூ எட்டு இருபத்தி நாலு. அப்ப என்ன கிடைக்குது? மைனஸ் மூணு. அப்ப எழுதிக்கலாம் மைனஸ் மூணு. சரிங்களா? இங்க நீங்க முதல் ஒண்ணுக்கு மட்டும் கண்டுபிடிச்சாலே போதும். அடுத்து என்ன வரும்னா மைனஸ் ரெண்டு வரும், அப்புறம் மைனஸ் ஒண்ணுன்னு வரும், அடுத்த ஜீரோன்னு வரும், அப்புறம் ஒன்னு ரெண்டு. எண் கோட்டில் எழுதுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி தான் நீங்க எழுதிக்கணும். முதல் ஒண்ணு மட்டும் கண்டுபிடிங்க, அதுக்கு பிறகு இந்த மாதிரி வரிசை எழுதிருங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, படி விளக்க முறைக்கு மட்டும் தான் இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? இனிமே எஃப் இன்டூ டி, எஃப்னா இது, அடுத்த டி, டினா இது. அப்போ எஃப் இன்டூ டினா இதை ரெண்டையும் பெருக்கணும். பெருக்கும் போது ஒரு மைனஸ்னா அதை அப்படியே எழுதிருங்க. இப்போ பத்தையும் மூணையும் பெருக்குனா முப்பது.
அடுத்த ஒரு மைனஸ். இனி ரெண்டையும் இருபதையும் பெருக்குனா நாற்பது. அப்புறம் ஒரு மைனஸ், ஒன்னையும் பதினாலையும் பெருக்குனா பதினாலு தான். அடுத்த பதினாறையும் ஜீரோவையும் பெருக்குனா ஜீரோ. ஜீரோக்கு கூட எதை பெருக்குனாலும் ஜீரோ தான். பதினெட்டையும் ஒன்னையும் பெருக்குனா பதினெட்டு. அடுத்த இருபத்தி ரெண்டையும் ரெண்டையும் பெருக்குனா நாற்பத்தி நாலு. சரிங்களா? இதுக்கு பிறகு படி விலக்க முறைக்கு சராசரி கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலா எழுதியிருக்கேன். இப்போ இதுல வந்து நான் பிராக்கெட் போட்டுக்கிறேன். உங்க புக்கில் போட்டிருக்க மாட்டாங்க. நம்ம எப்பவுமே பெருக்கின பிறகு தான் கூட்டுவோம். அதனால பிராக்கெட் போட்டுக்கலாம். இப்போ மதிப்பை பிரதியிடலாமா? ஏயோட மதிப்பு இருபத்தி எட்டு கூட்டல். இனிமே நம்மளுக்கு சமேஷன் ஆஃப் எஃப் இன்டு டியோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். பாருங்க, எஃப் இன்டு டி இதுதானே. அப்ப இது மொத்தத்தையும் கூட்டுனா நம்மளுக்கு சமேஷன் ஆஃப் எஃப் இன்டு டியோட மதிப்பு ஈஸியா கிடைக்கும். பாருங்க, இதுல ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய மூணுலயுமே மைனஸ் இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்னா மைனஸ் போட்டுக்கிட்டு கூட்டணும். அப்போ ஜீரோ ஜீரோ கூட்டினா ஜீரோ, ஜீரோக்கு கூட நாலை கூட்டினா நாலு. இனிமே மூணே நாலையும் கூட்டினா ஏழு, ஏழுக்கு கூட ஒன்னை கூட்டினா எட்டு. அப்ப எண்பத்தி நாலுன்னு கிடைக்குது. இனிமே இது மூணுமே பிளஸ். ஜீரோக்கு கூட எட்டை கூட்டினா எட்டு தான். எட்டு கூட நாலை கூட்டினா பன்னிரெண்டு, ரெண்டு பாக்கி ஒன்னு இங்க எழுதிக்கலாம். ஒன்னே ஒன்னே கூட்டினா ரெண்டு, ரெண்டுக்கு கூட நாலை கூட்டினா ஆறு. ஒரு மைனஸ்னால கழிக்கணும். நாலுல இருந்து ரெண்டை கழிச்சா ரெண்டு, எட்டுல இருந்து ஆறை கழிச்சா ரெண்டு. அப்புறம் பெரிய நம்பரோட குறியீடு மைனஸ். அப்ப நம்மளும் மைனஸ்னு எழுதிக்கணும். அப்போ சமேஷன் ஆஃப் எஃப் இன்டு டியோட மதிப்பு என்ன கிடைக்குது? மைனஸ் இருபத்தி ரெண்டு. பிரதியிடலாம். இதோட மதிப்பு மைனஸ் இருபத்தி ரெண்டு. இனி டிவைடட் பை சமேஷன் ஆஃப் எஃப் ஓட மதிப்பு கண்டுபிடிக்கணும். அதுக்கு இதுதான் என்னது எஃப். இது மொத்தத்தையும் கூட்டுனா சமேஷன் ஆஃப் எஃப் ஓட மதிப்பு கிடைக்கும். நீங்க சைட்ல கூட்டி பாருங்க. இது மொத்தத்தையும் கூட்டினா என்ன கிடைக்கும்னா நூறுன்னு கிடைக்கும். பிரதியிடலாம் நூறு இன்டூ இனி சியோட மதிப்பு எட்டுன்னு நம்ம கண்டுபிடிச்சோம். ஓகே, எழுதிக்கலாம் இருபத்தி எட்டு. அப்புறம் கூட்டல். இப்போ இதை நம்ம கேன்சல் பண்ணலாம். ரெண்டாம் எப்படி கேன்சல் ஆகும்? ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து, அப்புறம் இந்த ஜீரோ. இனி இதுவும் இதுவும் ரெண்டாம் எப்படி கேன்சல் ஆகும்? இ ரெண்டு நாலு, அப்புறம் பாக்கி ஒன்று. இது இப்போ பத்து. அப்போ ஐ ரெண்டு பத்து. இனி இங்க நான் ரெண்டு எட்டு. ஓகே, இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. அப்போ மேலே இருக்கிறதையும் மேலே இருக்கிறதையும் பெருக்குங்க. பெருக்கும்போது ஒரு மைனஸ்னா அதை அப்படியே எழுதணும். பதினொன்னே நாலையும் பெருக்குனா நாற்பத்தி நாலு டிவைடட் பை டிவைடருக்கு கீழே இருபத்தஞ்சு மட்டும் இருக்குது. சரிங்களா? இனி பாருங்க, இருபத்தி எட்டு பிளஸ்ஸே மைனஸையும் பெருக்குனா மைனஸ். இனி நாற்பத்தி நாலையும் இருபத்தஞ்சையும் என்ன பண்ணணும்? வகுக்கணும். வகுக்கலாம். நாற்பத்தி நாலு இருபத்தஞ்சை வெளியே எழுதிருங்க. இப்போ நாற்பத்தி நாலுல இருபத்தஞ்சு ஒரு வாட்டி தான் இருக்கு. அப்போ ஓர் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு. இனி கழிக்கலாம். இது நம்மளுக்கு பதினாலா மாறிடும். இது வந்து மூணு ஆயிடும். பதினாலுல இருந்து அஞ்சை கழிச்சா ஒன்பது, மூணுல இருந்து ரெண்டை கழிச்சா ஒன்னு. இறக்க எதுவுமே இல்லை, நல்ல புள்ளி வச்சுக்கிட்டு ஜீரோ இறக்கிக்கலாம். இப்போ நூற்றி தொண்ணூறுல இருபத்தஞ்சு ஏழு வாட்டி இருக்கும். ஏழால பெருக்குனாதான் நூற்றி தொண்ணூறை விடைக்கு சின்ன நம்பர் கிடைக்கும். ஓகே, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு. அப்ப அஞ்சு பாக்கி மூணு. இனி ஏழு ரெண்டு பதினாலு, பதினாலுக்கு கூட மூணை கூட்டினா பதினேழு. கழிக்கலாம். இது பத்தாயிடும், இது நம்மளுக்கு எட்டாயிடும். பத்துல இருந்து அஞ்சை கழிச்சா அஞ்சு. அடுத்து எட்டுல இருந்து ஏழை கழிச்சா ஒன்னு. இனி புள்ளி இருக்கிறதுனால ஒரு ஜீரோவை இறக்கிக்கலாம். அப்புறம் பாருங்க, இருபத்தஞ்சா ஆறால பெருக்குனா எனக்கு நூற்றி ஐம்பதுன்னு கிடைக்கும். கழிச்சா ஜீரோன்னு கிடைக்கும். ஜீரோ வந்திருக்கனால இதோட ஸ்டாப் பண்ணிருங்க. இப்ப ஈவு என்ன கிடைக்குது?
ஒன்று புள்ளி ஏழு ஆறு அப்படின்னு கிடைக்குது. இப்போ கழிக்கலாமா? முதல்ல இருபத்தெட்டு எழுதிருங்க. இதுல புள்ளி இல்லை, அதனால புள்ளி போட்டுக்கிட்டு ஜீரோ அப்படின்னு எழுதிக்கலாம். இனி இந்த புள்ளியை புள்ளிக்கு நேராக வைங்க. புள்ளிக்கு முன்னாடி என்னது இருக்கு? ஒன்று. புள்ளிக்கு அடுத்த ஏழு ஆறு அப்படின்னு இருக்கு. இதுக்கு நேராக எதுவும் இல்லாட்டா ஜீரோன்னு எழுதிருங்க. இப்போ கழிக்கலாமா? இது பத்தாயிடும், இது ஒன்பதாயிடும், இது நம்மளுக்கு ஏழாயிடும். பத்துல இருந்து ஆறை கழிச்சா நாலுன்னு கிடைக்கும். ஒன்பதுல இருந்து ஏழை கழிச்சா ரெண்டு. அப்புறம் புள்ளிக்கு நேரா புள்ளி. இனி ஏழுல இருந்து ஒன்றை கழிச்சா ஆறு, அப்புறம் இந்த ரெண்டு. அப்ப என்ன கிடைக்குது? இருபத்தி ஆறு புள்ளி ரெண்டு நாலு. இதுதான் என்னன்னா சராசரி எக்ஸ் பாரோட மதிப்பு. சரிங்களா? இவ்வளவுதான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.